நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு இன்றைய வீடியோல நம்ம காண இருக்கக்கூடிய பகுதியானது மொத்தம் நான்கு தகவல்களானது உங்களுக்கு நம்ம பகிர போறோம். முதல் தகவலானது இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கான இலவச பயிற்சி வகுப்புகளானது உங்களுக்கு ஆரம்பிக்கிறோம். அந்த பயிற்சி வகுப்புகளை குறித்த தகவல். சோ இரண்டாவதாக இந்த பயிற்சி வகுப்புல இருந்து உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் நம்ம என்ன செய்ய போறோம், ஒன்லைனா உங்களுக்கு கொடுக்க போறோம், அதனை குறித்த தகவல். மூன்றாவது தகவலானது இரண்டாம் கட்டமாக, சோ முதல் கட்டமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தமிழ் ஹிஸ்டரிக்கு வந்து பாத்தீங்கன்னா study material, question bank, practice நம்ம ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி இரண்டாம் கட்டமாக நம்ம என்ன செய்றோம், மீதி இருக்கக்கூடிய பாடத்திற்கான ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க் அதனை குறித்த தகவல்கள் இரண்டாவது கட்டமாகவும், சோ நான்காவது தகவலானது சரிங்களா, இந்த PGTRB எக்ஸாமிற்கு எப்படி படிக்கணும், சோ அதனை குறித்த ஒரு முழுமையான தகவல், நம்மளுடைய பயிற்சியினுடைய கண்டென்ட், இது நான்கையும் இந்த வீடியோல இன்று நாம் உங்களுக்கு தொகுத்து கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கங்க. சோ முதல் கட்டமாக இலவச பயிற்சி. சோ இந்த இலவச பயிற்சின்னு சொல்லும் பொழுது நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக தமிழ் பாடத்திற்கு அதே மாதிரி ஹிஸ்டரி பாடத்திற்கு சோ இரண்டுக்குமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மூல புத்தகங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட தமிழுக்கு ஒரு இருபத்தி மூன்று மூல புத்தகம், ஹிஸ்டரிக்கு ஒரு பதினான்கு புக்ஸ்ன்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு நம்ம ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த புக்ல இருந்து நம்ம ஒன்லைன் கிரியேட் பண்ணிருக்கோம், டாபிக் வைஸா ஒன்லைன் கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ அந்த ஒன்லைனோட பயிற்சியை நம்ம கொடுக்க போறோம். யூடியூப்ல இலவசமாக கொடுத்து நம்ம ஆல்ரெடி வாட்ஸ்அப் குரூப் உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கேன். அந்த வாட்ஸ்அப் குரூப்ல லிங்க் ஷேர் பண்ணிடுவோம். ஸோ இது நம்ம கொடுக்கக்கூடிய தமிழ் ஹிஸ்டரிக்கு ஒன் லைனா நம்ம பயிற்சி இலவசமாக யூடியூப்லேயே நம்ம கொடுத்து வாட்ஸ்அப்ல உங்களுக்கு அந்த லிங்க் கொடுத்து உங்களை பயிற்சியோட கொண்டு வர போறோம். ஏன்னா இப்ப இருந்து நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணா மட்டும்தான் நிச்சயமாக இந்த தேர்விற்கு நீங்க சிறந்த முறையில் தயாராக முடியுங்கிறனால இந்த பயிற்சி. ஸோ இரண்டாவதாக ஃப்ரீ டெஸ்ட். இந்த ஃப்ரீ டெஸ்ட்ங்கிறது கொடுக்கக்கூடிய இந்த ஒன்லைன் பயிற்சியில இருந்து வாரத்திற்கு ஒரு நாள், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதுவுமே ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம் இந்த ஃப்ரீ டெஸ்ட் கொடுக்குறோம். அடுத்து எக்ஸாம் நோட்டிபிகேஷன் இதை பார்த்துட்டு டெய்லியோ இல்லை வாரத்திற்கு இரண்டு மூன்று முறையோ ஸோ அந்த மாதிரி வேரியேஷன் உங்களுக்கு கொடுப்போம். இப்போதைக்கு வாரத்திற்கு ஒரு நாள் உங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை முழுமையாக தொகுத்து ஒன்லைன் டெஸ்ட் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை நீங்க இன்ஸ்டால் பண்ணிட்டு அந்த ஆப்ஸ்ல இருந்து நீங்க என்ன செய்யணும், தேர்வுகள் எழுதி கொள்வதற்கான வழிமுறைகளை உருவாக்கியிருக்கோம். அந்த ஆப்ஸ்ல இணைஞ்சுக்கலாம். ஸோ இரண்டாவதாக வந்து இரண்டாம் கட்டமாக நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல், சப்ஜெக்டோட ஸ்டடி மெட்டீரியல் என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஸோ தமிழ் ஹிஸ்டரி இதுதான் நம்ம தொடர்ச்சியாக விளம்பரங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நிறைய ஆசிரியர்கள் உங்களுக்கான பாடத்திற்கு தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஸோ ஆனா வந்து நம்ம என்ன செய்யறோம், அதற்கான ப்ராசஸ் ஒன் பை ஒன்னா நம்ம என்ன செய்யறோம், கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதனால சிறிது காலங்கள் என்பது நம்மளுக்கு ஆகுதே தவிர மற்றபடி வந்து உங்களுக்கான பயிற்சி, உங்களுக்கான கையேடுங்கிறது தேர்வு அறிவிப்பதற்கு முன்பாகவே உங்களுக்கு கொடுத்து உங்களை வந்து நம்ம என்ன செய்யறோம், தொடர்ச்சியாக அந்த பணிக்கு அழைத்து செல்ல வேண்டியது என்பது சுபி குழுவினுடைய ஒரு கட்டாயமாக இருப்பதன் காரணமாக நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கண்டிப்பா கொடுத்துருவோம். ஸோ இரண்டாவது கட்டமாக இங்கிலீஷ் பாடத்திற்கு நம்ம என்ன செய்யறோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது ப்ரொவைட் பண்றோம். உங்களுக்கு யூனிட் ஒன்னுல இருந்து யூனிட் பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல்கள் முழுமையாக தொகுத்து உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது தயார் பண்ணிருக்கோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு அதுல இருந்து யூனிட் வைஸா நீங்கள் தேர்வு எழுதி கொள்வதற்கு கொஸ்டின் பேங்க் கிட்டத்தட்ட ஆறாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொஸ்டின் பேங்கா கிரியேட் பண்ணியிருக்கோம். நீங்க அந்த ஸ்டடி மெட்டீரியலை ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு அந்த டாபிக் வைஸா இந்த கொஸ்டின் பேங்க்ல டெஸ்ட் எழுதி கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டின் பேங்கையும் ஸ்டடி மெட்டீரியலோட உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், இங்கிலீஷ் பாடத்துக்கு ப்ரொவைட் பண்றோம். இதற்கான சாம்பிள் எல்லாம் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல ஸ்டோருங்கிற பேஜ்ல பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். ஸோ இங்கிலீஷ் பாடத்தை தொடர்ந்து அடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய பாடம் எக்கனாமிக்ஸ். ஸோ எக்கனாமிக்ஸுக்கான சிலபஸை ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து இதே மாதிரி உங்களுக்கு five thousand question and answer இந்த யூனிட் வைஸா உங்களுக்கு கொஸ்டின் பேங்கும் அதோட நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இங்கிலீஷ், எக்கனாமிக்ஸ் இது ரெண்டையும் தொடர்ந்து ஜியாகிரபி, இந்த ஜியாகிரபிக்கு வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முதல் கட்டமாக உங்களுக்கு ஆறாயிரம் வினா விடைகளோ இதற்கான ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்றோம். எல்லாத்துக்கும் லிங்க் ஆனது நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல கொடுத்துருக்கிறேன், சரிங்களா? இங்கிலீஷ் அதற்கான study material question bank, economics அதற்கான study material question bank, geography அதற்கான study material question bank. So இது இரண்டாவது கட்டமாக ஸோ நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது நம்மளுக்கு தயாராக இருக்கிறது. இது போக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சைக்காலஜி அனைத்து பாடத்திற்குமே உள்ளடக்கிய சைக்காலஜி எஜுகேஷன் இதற்கான ஸ்டடி மெட்டீரியல் கொஸ்டின் பேங்க் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு ஜிகேக்கான study material question bank, Tamil eligibility டெஸ்ட்டுக்கான study material question bank. So இதுவுமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இதுவுமே நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல சாம்பிள் கொடுத்துருக்கோம். அப்ப இரண்டாவது கட்டமாக இங்கிலீஷ், எக்கனாமிக்ஸ், ஜியாகிரபி, இது போக பிசிக்ஸ்ல இங்கிலீஷ் வெர்ஷன்ல, சரிங்களா, பிசிக்ஸுக்கு உங்களுக்கு பிசிக்ஸுக்கு இங்கிலீஷ்லயும் சுவாலஜிக்கு இங்கிலீஷ்லயும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மெட்டீரியல் மட்டும் தயார் பண்ணியிருக்கோம். கொஸ்டின் பேங்க் ரெடி ஆயிட்டு இருக்கு, ஓரிரு வாரங்கள் ஆகும். இப்போதைக்கு மெட்டீரியல் மட்டும் நம்ம தயார் பண்ணியிருக்கோம் பிசிக்ஸுக்கும் சுவாலஜிக்கும், சரிங்களா. சோ இதுதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் முடிஞ்சு செகண்ட் ஹாஃபுக்கு தமிழ் ஹிஸ்டரியை தொடர்ந்து மீதி இருக்கக்கூடிய பாடங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் கொஸ்டின் பேங்க் இது. சோ இதனை தொடர்ந்து உங்களுக்கு மேத்தமெட்டிக்ஸா இருக்கட்டும், சயின்ஸ்ல இருக்கக்கூடிய மீதி டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், கம்ப்யூட்டர் சயின்ஸா இருக்கட்டும், சோ அதுக்கு மெயினா இருக்கக்கூடிய காமர்ஸா இருக்கட்டும், இதற்கு அடுத்து மூன்றாவது கட்டமாக உங்களுக்கு அறிவிப்பு கொடுப்போம். சோ இரண்டாவது கட்டமாக நம்ம கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஸ்டடி மெட்டீரியல் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல சாம்பிளோட கொடுத்திருக்கோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் சுபிக்குழுவை முழுமையாக நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். சோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கான காமனா இருக்கக்கூடிய சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே இதற்கான மெட்டீரியலோ கொஸ்டின் பேங்கும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. சோ இது அடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சியில தமிழ் பாடமாக இருக்கட்டும், சோ தமிழை தொடர்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய ஹிஸ்டரி பாடம், இது இது ரெண்டுக்கான ஸ்டடி எப்படி பண்ணணும். சோ ஒரு நாளைக்கு குறைந்தது இரண்டு மணி நேரம் என்பது நம்ம சொல்லியிருக்கக்கூடிய தகவல். சோ இந்த இரண்டு மணி நேரத்துல நீங்க எந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணணுங்கிறது தான் மெயின். குறிப்பாக ஆசிரியர்களுடைய கையில நான் PGTRB எக்ஸாமிற்கு தயாராகிறேன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியருடைய கையிலும் மூல புத்தகம் என்பது கண்டிப்பாக இருக்க வேண்டும். மூல புத்தகங்கள் இல்லாம நம்ம PGTRB எக்ஸாமிற்கு எந்த வித பயனுமே நம்மளுக்கு கிடையாது. சோ மூல புத்தகங்கள் கையில வச்சிருக்கணும். தமிழ்ங்கிற பட்சத்துல நான் இங்க ஒரு இருபத்தி மூன்று புக்கு கொடுத்திருக்கிறேன். சோ இது காமனா எல்லாருடைய கையிலும் இருக்க வேண்டியது. இது போக இன்னியும் சில டாபிக் இருக்குது. ஆனா பேசிக்கா இந்த இருபத்தி மூன்று மூல புத்தகங்கள் என்பது நம்மளுடைய கையில இருக்கணும். ஹிஸ்டரிங்கிற பட்சத்துல உங்களுக்கு பதினான்கு புத்தகங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். சோ அந்த பதினான்கு புத்தகங்களும் கம்பல்சரி உங்களுடைய கையில இருக்கணும். மூல புத்தகத்தை தவிர்த்து விட்டு நான் படிக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் எந்த ஒரு சாதனையுமே நம்ம பண்ண முடியாது. சோ நடைபெறக்கூடிய PGTRB, இதற்கு முன்பு நடைபெற்ற பிஜிடிஆர்பியாக இருக்கட்டும், அதே மாதிரி யூஜிடிஆர்பியா இருக்கட்டும், சோ இந்த தேர்வினுடைய ரிசல்ட் நம்மளுக்கு என்ன கத்துக் கொடுக்குது, இந்த ரிசல்ட்ல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் வரை தொடர்ச்சியாக ப்ரிப்பரேஷன் பண்றவங்க மட்டும்தான் சக்சஸ் பண்ண முடியும். நீங்க எக்ஸாம் நடைபெறுது, எக்ஸாம் வரப்போகுதுங்கும் போது அப்போ புத்தகத்தை எடுத்து நம்ம படிச்சுங்கிறது நம்மளுக்கு எந்தவித பயனுமே கொடுக்காது. அதுக்காகத்தான் நம்ம இப்ப இருந்தே உங்களுக்கு பயிற்சி ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த சூழ்நிலையில நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், ஒரு நாளைக்கு இரண்டு மணி நேரம் சொல்லி நம்ம என்ன செய்யணும், குறைந்தது எக்ஸாம் வரக்கூடிய நாள் வரைக்கும் இன்றிலிருந்து நம்ம படிக்கணும். இரண்டு ஆண்டுகள் வரை தொடர்ந்து இதை குறித்து அனலைஸ் பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் மட்டும்தான் சக்சஸ் பண்றாங்க. அப்ப இந்த இருபத்தி மூன்று மூல புத்தகத்துடன் தேர்வுகள் என்பது மிக மிக முக்கியமானது. Test page. So நிறைய டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணியிருக்கோம். வெளியே இருந்தும் நிறைய டெஸ்ட் பேஜ் இருக்குது. உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் வெளியே நிறைய இருக்குது. ஆனா நிறைய ஆசிரியர்கள் எதிர்பார்க்கக்கூடிய பகுதி என்ன, அந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய கொஸ்டினை மட்டும் நம்ம படிச்சுட்டு போயிட்டா போதுங்கிறதா எல்லோருமே எதிர்பார்க்கறாங்க. ஆனா அந்த அளவிற்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வினாக்களை மட்டும் படிச்சுட்டு போவது என்பது நம்மளுக்கு முழுமையான மதிப்பெண்ணையோ வெற்றியவோ தேடி தரும் என்பதுல சந்தேகம் ஏற்படக்கூடியதாகத்தான் இருக்கும். நம்ம கையில மூல புத்தகம் இருக்கணும். அந்த மூல புத்தகத்துல இருந்து கண்டென்ட்டா நம்ம லே குறிப்பெடுத்து படிச்சிருக்கணும். அந்த படிச்சதை நாம் தேர்வு எழுதி பார்க்கும் பொழுது மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு முழுமையான தகவலானது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனாலதான் நான் எப்பவுமே உங்களுக்கு சொல்லக்கூடியது கையேடு கம்பல்சரி நம்மளுக்கு கையேடு இருக்கணும். அந்த கையேடுல இருந்து ஒன் லைன் என்பது நம்மளுடைய கையில இருக்கணும். சோ அந்த ஒன் லைன்ல இருந்து டெஸ்ட் அதிகப்படியான தேர்வுகள் நம்ம எதிர்கொள்ளணும். இதுதான் பேசிக்கான கான்செப்ட். ஸோ இந்த கையேடுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மூல புத்தகங்களை உங்களுக்கு ரெஃபர் பண்றோம். ஹிஸ்டரியா இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கு. இந்த ஸ்கூல் புக்குங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. ஸோ இந்த ஸ்கூல் புக்ஸை நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அடுத்து தமிழை பொறுத்த வரைக்கும் இலக்கிய வரலாறு புத்தகத்தை நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும். இலக்கிய வரலாறை தொடர்ந்து அடுத்துதான் நம்ம மூல புத்தகங்களுக்குள்ள செல்ல வேண்டும். ஸோ இவ்வளவு பகுதி நம்ம படிக்க வேண்டியது. ஸோ இந்த மூல புத்தகத்துல இருந்து அப்படியே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இம்பார்ட்டன்ஸ் ஃபுல்லா ஒன் லைனா டாபிக் வைஸா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஒன் லைனை நீங்க ரிவிஷன் பண்ணும்போது நிறைய தகவல்களை நீங்க என்ன செய்ய முடியும், தெரிஞ்சுக்கிற முடியும். அது மட்டும் இல்லாம நம்ம test page question bank twenty five thousand question and answer நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கொஸ்டினை நம்ம தொடர்ச்சியாக எழுதும் பொழுது நம்மளுக்கு நிறைய தகவல்கள் தெரியும். நிறைய தகவல்களை நம்ம தெரிந்து கொள்வதற்கான ஒரு வழிமுறையானது இருக்கும். ஸோ இதை எப்படி பார்த்தாலும் குறைந்தது ஒரு ஆறு மாதம் நம்ம தவ வாழ்க்கையாக வாழும் போது மட்டும்தான் இந்த எக்ஸாமை நம்ம சக்சஸ் பண்ண முடியுங்கிறதுனால ஒவ்வொரு ஆசிரியர்களுமே ஏதோ ஒரு டெஸ்ட் பேஜ் வேணும், நான் டெஸ்ட் பேஜ்ல சேர்ந்துக்கிறேன், எனக்கு ஏதோ ஒரு புக்கு வேணும், அந்த கான்செப்டை விட்டுட்டு இதுதான் கையேடு, ஒன்லைன், உங்களுக்கான தேர்வு, இது மூன்றுமே இருக்கின்ற பட்சத்துலதான் நம்ம வெற்றி பெற முடியும் என்பதை முழுமையாக உணர்ந்துக்கணும்.
ஸோ அதற்கான ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி ஒன்லைன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான ரேட்டோட ஒவ்வொரு யூனிட் வைஸா நீங்க படிக்க வேண்டிய புத்தகத்தினுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இதை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் நம்ம குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நீங்க நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இந்த புத்தகம், ஸோ புத்தகத்தை தொடர்ந்து நம்ம ஒன்லைன் எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஒவ்வொரு புத்தகத்தினுடைய எதிரேவும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அதற்கான தொகைகள் நம்ம கொடுத்திருக்கோம். நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த பயிற்சிகள் ஆரம்பிப்பதனால இன்று ஜூலை சரிங்களா ஜூலை பதினாலுலயும் நம்ம என்ன செய்யறோம், ஆஃபர் உங்களுக்கு கொடுத்திருக்கோம். ஸோ அந்த ஜூலை பதினாலு முடிந்த பிறகு அடுத்து ஒவ்வொரு புத்தகத்தினுடைய விலைகளும் மாற்றத்திற்கு உட்பட்டு அடுத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உயரக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா அடுத்த பேப்பரோடைய காஸ்ட், பைண்டிங்கு, ஸோ பல ப்ராசஸ் இருக்கிறதுனால இதனுடைய விலை கொஞ்சம் அதிகரிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருப்பதன் காரணமாக நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விளம்பரங்கள் உங்களுக்கு கொடுக்கிறோம். ஸோ இந்த ஜூலை பதினாலு ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்தி இந்த புத்தகங்கள், கையேடு, டெஸ்ட் பேஜை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ அடுத்து மாற்றத்திற்கு உட்பட்டதுங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த ஒவ்வொரு புத்தகமும் உங்க கையில இருக்குதா அங்கிறத முதல்ல நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. தெரிந்து அந்த புத்தகத்துல இருந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. நம்மளும் அதுல இருந்து ஒன்லைன் ஃபுல்லா கிரியேட் பண்ணிரோம். அந்த ஒன்லைன் அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். ஸோ உங்களுக்கு வெற்றிக்கான வழிமுறைகள் என்ன என்பதை ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்து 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 உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம், உருவாக்கி கொடுக்குறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இன்றுல இருந்து உங்களுக்கு பயிற்சி நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். நம்ம டெஸ்ட் குரூப்ல ஆட் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் ஆகிக்கோங்க. ஆட் ஆகி உங்களுக்கான அரசு பணியை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பெற்றுக்கொள்வதற்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி உங்களுடைய பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.